வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு கிராம பகுதி. அந்த கிராம பகுதியில் ஒரு இளைஞர் இருந்தார். இளைஞர் வந்து டிகிரி முடிச்சுட்டு ஒரு எம்பிஏ பட்டம் வாங்கிட்டு இருந்தார். ரொம்ப வேலைக்கெல்லாம் அப்ளை பண்ணிகிட்ருக்காரு. அவர் வேலை வந்து ரொம்ப அவசியம் அவருக்கு. கிராமத்தில் அவரால் வேறு எதுவும் எதுவும் பண்ண முடியல. கண்டிப்பாக வேலையை பெற்றே ஆகணுன்ட்டு ஒரு ஆர்வத்தோடு நிறைய கம்பெனிகள் அப்ளை பண்ணார். அதில் ஒரு பெரிய ஹோட்டல், ஹோட்டலில் ஒரு பகுதிக்கு மேலாளராக ஆன மேலாளருக்கான இன்டர்வியூ கார்டு அவருக்கு வந்தது. உடனே அவர் என்ன பண்ணார், இது பண்ணிவிட்டு அவங்க அப்பா அம்மாட்டெலாம் ரொம்ப இதாக பெருமிதமாக சொல்லிட்டு இது வந்து இன்டர்வியூ வந்து இன்டர்வியூ வந்த உடனேவே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் எனக்கு வேலை கிடைச்ச மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு கிளம்புனார். போயிட்டு அந்த நகர்ப்புறத்துக்கு போயிட்டு நகரத்தில் பஸ்ஸை இறங்கி அவர் ஆட்டோவை பிடிச்சி அந்த கம்பெனிக்கு போகிறாரு. ஆட்டோவை விட்டு இறங்கும் போதே அந்த நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்துடைய செக்யூரிட்டி செக்யூரிட்டி போய் பார்க்குறாரு. செக்யூரிட்டி ஒரே எரிச்சலோட வெறுப்போடு இருக்கார். அவர் என்னன்னு கேட்குறாரு. அவர் எதுவும் சொல்ல மா எதுவும் இல்லை, இங்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது, இன்டர்வியூ இல்லை, அதெல்லாம் இல்லை, அப்படி இப்படி சொல்கிறாரு. அந்த இன்டர்வியூ கார்டை காமிக்கிறாரு. அப்புறம் இது பண்ணி அதுக்கும் அவர் ஒரு மாதிரி வெறுப்போட பேசி இருக்கார். அதுக்குள்ளே அந்த பகுதியில் வந்த அந்த பொறு ஒரு பொறுப்பாளர் வராரு. வந்து அவர்கிட்ட காமிச்ச உடனே அவர் கூப்பிட்டுட்டு போகிறாரு. போய் இன்டர்வியூ ஹாலில் வெயிட் பண்ணுறாரு. நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க இன்டர்வியூக்கு. இவருடைய டேர்ன் வர்றதுக்கு ரொம்ப நாழி ஆகும்ன்ட்டு மறுபடியும் இதோட வெளியில் வராரு. அவருக்கு மனசில் ஒரே இது, நம்ம எப்படியாவது இந்த வேலையை வாங்கி ஆகணும், அப்பா அம்மாலாம் பாட்டிக்கிட்டலாம் வேறு சொல்லிட்டு வந்துட்டோம்னு அந்த இதோட வராரு. மறுபடியும் அந்த செக்யூரிட்டிகிட்ட பேசுகிறாரு. அந்த செக்யூரிட்டி வந்து கொஞ்சம் அந்த வெறுப்பு கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் சாந்தமாக பேசுகிறாரு. என்னன்னா, ரெண்டரை வருஷம் ஆகுது அவர் ஊருக்கு போய், நேபாள் மாநிலத்தை சேர்ந்தவர் அவர், நேபாளை சேர்ந்தவர். ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகுது, குடும்பத்தெல்லாம் பார்க்கல, வேலை வேலை வேலைன்னு இங்கேயே இருக்கார். அவருக்கு லீவு கிடைக்கலன்ற ஒரு பெரிய ஏக்கம், அதுதான் ஒரு மனக்குறையாக இருந்தது. அவர் வேறு ஒன்றும் பண்ண முடியாது, இவர் சும்மா இன்டர்வியூக்கு வந்தவர் தானே, அவருடைய வருத்தத்தை தான் தெரிஞ்சுக்கிட்டார். அதுக்குள்ளே ஒரு ஒரு மணி நேரம் ஆகிடுத்து போனார். போகும்போது ஒரு இன்டர்வியூ கிட்டத்தட்ட முடியிறனால இவருடைய டேர்ன் வந்துடுது. போனார். உடனே கூப்பிட்டாங்க, கேள்விகள் கேட்டாங்க, எல்லாம் கேட்டு எல்லாத்துக்கும் பதில் சொன்னார். உடனே அந்த வெளியில் இருக்கும்போதே அவர் தெரிஞ்சுக்கிட்டார், இந்த இன்டர்வியூ பேனலில் அவருடைய அந்த நிறுவனத்தினுடைய முதலாளி, ஹோட்டலுடைய முதலாளியும் இருக்காருன்றதை தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்சுக்கிட்டு போனார். பேசினார், எல்லார்ட்டையும் அது கேள்விக்கும் டக்குன்னு பதில் சொன்னார். எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் அந்த முதலாளி, ஹோட்டல் முதலாளி வந்து ஒரு கேள்வி கேட்டார், நீங்கள் இந்த ஹோட்டலுடைய முதலாளியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு. அவருக்கு வந்து வேலை கிடைக்கணும் கிடைக்கக்கூடாதுன்றதெல்லாம் இதாக இல்லை. இப்போ ஆர்வமாக இருந்தாரே தவிர இப்போ அவருக்கு அந்த காவலாளியை பற்றி நினைவே வந்தது. அவர் என்ன சொன்னார், உடனே சற்றும் தயங்காமல் நான் வந்து செக்யூரிட்டிக்கு, வெளியில் இருக்கிற செக்யூரிட்டிக்கு, இந்த நிறுவனத்தை பாதுகாக்கிற செக்யூரிட்டிக்கு வருடத்தில் ஒரு முறை ஒரு மாதத்துக்கு லீவு கொடுப்பேன். அவர் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இது பண்ணுவேன். அதே மாதிரி இதில் வேலை செய்கிற எல்லாருமே குடும்பத்தோடு இருக்கிறாங்களான்றதை உறுதி செய்துக்குவேன். எப்போல்லாம் அவங்களுக்கு விடுப்பு தேவைப்படுதோ, குடும்பத்தை பார்க்க விடுப்பு தேவைப்படுதோ அப்போல்லாம் அவன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. உடனே பக்கத்தில் இருந்தவங்களாம் ஒரே ஷாக் ஆகிட்டாங்க, என்னடா இந்த மாதிரி கடாமுடான்னு பேசுகிறானே அப்படின்ட்டு. இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படல. அந்த முதலாளி கேட்டார். சரி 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 ரைட்டு ஓகே போயிட்டு வாங்க அப்படின்ட்டாரு. இவருக்கு வந்து அந்த நம்பிக்கையே போயிடுது. நம்ம முதலாளி அந்த நிறுவனத்தை பற்றியே ஒரு குறைய சொன்னோமே அப்படின்ற இதில் நமக்கு வேலையெல்லாம் கிடைக்காதுன்னு வீட்டுக்கு வந்தார். ஒரு வருத்தத்தை தெரிவிக்க முடியல. ஏற்கனவே சவால் விட்டு போனார் இல்லையா, நாம் எப்படியா இருந்தாலும் வேலை வாங்கிடுவேன், இனிமேல் நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனார் இல்லையா, அதெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே வருத்தத்தோடு இதுதான் கிடைக்காது போகுதுன்ட்டு வருத்தத்தோடு இருந்தார். அவங்க அப்பா மட்டும், தம்பி நீ கவலைப்படாத, உனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு ஆறுதல் சொல்லிகிட்டே இருந்தார். ஒரு மூணு நாள் கழித்து ஒரு தபால் வந்தது. தபால் வந்ததும் ஒரு அதெல்லாம் இருக்காதுன்னு நினச்சிட்டு அவநம்பிக்கையோடு இருந்தார். உடனே அந்த தபாலை பிரித்து பார்த்தார். இவர் அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டார். இவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அனுப்பியிருக்காங்க. உடனே போய் அங்கே சேர்ந்தார். அந்த முதலாளியை பார்த்தார். முதலாளி வந்து அந்த நீங்கள் சொன்ன செக்யூரிட்டிக்கு ஒரு மாதம் லீவு கொடுத்துட்டேன், சம்பளத்துடன் கூடிய விடுப்பு கொடுத்துட்டேன். அவர் அவங்க மனைவி மக்களை பார்க்குறதுக்கு போயிருக்காரு அப்படின்னாரு. அதே மாதிரி நீங்கள் சொன்ன கோரிக்கையெல்லாம் நான் கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டார். இது வ இவரும் வந்து வேலையில் ரொம்ப சந்தோஷமாக சேர்ந்து ஜாயின் பண்ணி இவர் நினச்ச விஷயங்கள்லாம் அங்கே அமல்படுத்தினார். அதனால் வாழ்க்கையில் வந்து மனிதனுக்கு சம்பளம் கொடுக்குறோன்றது சம்பளம் மட்டுமே ஒரு நிறைவான நிறைவை கொடுக்காது அவர்களுக்கு. அவர்கள் சந்தோஷமாக வேலை செய்வதற்கு, ஒரு நிறுவனம் வளர்வதற்கு அவருடைய சந்தோஷம், அவர்களை வேலை செய்கிறவங்களுடைய சந்தோஷம்தான் முக்கியம். பணம் மட்டுமே சந்தோஷத்தை கொடுக்காது. அது சின்ன சின்ன விஷயங்கள், அவங்க குடும்பத்தோடு இருக்கிறதுக்கு உண்டான உதவிகளை செய்ய வேண்டும் என்பது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.